வணக்கம். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கல் தவசங்கர பாண்டியன். தேவேந்திரகுல வேளாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளான 7 உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரில் அரசாணையுடன் தேவேந்திரகுல வேளாளர்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப 10% தனி இடஒதுக்கீடுடன் எஸ்சி பட்டியலிருந்து நீக்க கோரிய கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிற 5/7/2017 அன்று மதுரையில் நடக்கவிருக்கும் மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு தேவேந்திரகுல வேளாளர் பேரவையின் நிறுவன தலைவர் மா கிருஷ்ணாஜி அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனைத்து தேவேந்திரகுல வேளாளர்களும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு திரு கிருஷ்ணாஜி அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மும்பை யாதவ சங்கம், அதாவது தமிழ் முல்லை நில இடையர் என்னும் கோனார் சங்க தலைவர் உயர்திரு க நம்பிராசா கோனார் அவர்கள் இன்று மரியாதை நிமித்தமாக தமிழர் தாயக கட்சி தலைவர் திரு கு செந்தில் மல்லர் அவர்களை சந்தித்து தமிழ் சமூகங்களின் நிலை குறித்தும் தமிழ்நாட்டு எதிர்கால அரசியல் குறித்தும் கலந்து ஆலோசித்தார். மேலும் இந்நிகழ்வானது தமிழ் சாதிகளின் தலைமையிலான தமிழ் தேசிய அரசியலுக்கு வலுவூட்டும் விதமாக அமைந்தது. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டத்தில் உள்ள குமாரகுருஜி என்னும் கிராமத்தை சார்ந்த மு ஐயாசாமி அவர்களின் புதல்வன் ஆ அரவிந்த்குமார் அவர்கள் திருச்சியில் நடைபெற்ற மாநில அளவிலான மல்யுத்த போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். மேலும் வருகிற ஜூலை 23ஆம் தேதி அன்று புதுடில்லியில் நடைபெற இருக்கும் தேசிய அளவிலான போட்டியில் பங்கு பெற அவர் டெல்லி செல்ல உள்ளார். மேலும் குமாரக்குறிச்சியைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அரவிந்த்குமாரின் இந்த வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். மேலும் அரவிந்த்குமார் அவர்களுக்கு மருதமலர் உறவுகள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருநெல்வேலி மாவட்டம் மேலக்கடையனூர் வட்டம் மேலக்கடையனூரில் உள்ள இந்திரா நகர் புது காலனியைச் சேர்ந்த மக்கள் இன்று காலி குடங்களுடன் தண்ணீர் வசதி செய்து தரக்கோரி நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இந்திரா நகர் புது காலனியில் திமுக ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட தண்ணீர் தொட்டியிலிருந்து அந்த பகுதி மக்களுக்கு எந்தவித தண்ணீர் குழாய் இணைப்புகளும் வழங்கப்படாததால் அப்பகுதி மக்கள் குடி தண்ணீருக்காகவும் மற்ற இதர தேவைகளுக்காகவும் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். இப்பகுதி மக்களின் தண்ணீர் பிரச்சனையை நகராட்சி நிர்வாகம் தீர்த்து வைக்க வேண்டும், இல்லையெனில் மிகப்பெரிய போராட்டங்களை கையில் எடுக்கப் போவதாக அப்பகுதி மக்கள் அறிவித்துள்ளனர். மேலும் விரிவான செய்திகளுக்கு மருதமலர் உறவுகளின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கல் தவசங்கர பாண்டியன். மருதமலர் உறவுகளின் செய்தி தொகுப்பு மற்றும் ஒளி தொகுப்பிற்காக மாரிராஜ் தேவேந்திரர், துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.